போன வீடியோவில் நாம் தன்னம்பிக்கை பற்றி பார்த்தோம். தன்னம்பிக்கைக்கும் தலக்கணத்துக்கும், அதாவது ஓவர் கான்ஃபிடென்ட்டுக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுக்கும் ஒரு நூலிலை தான் டிஃப்ரெண்ட்டு. என்னால் முடியும்னு நம்பக்கூடிய ஒரு விஷயம் வந்து தன்னம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. என்னால் மட்டும்தான் முடியும், வேறு யாரும் இதை செய்ய முடியாதுன்னு கொஞ்சம் தலக்கணத்தோடு ஆடுறது பேர் தான் ஓவர் கான்ஃபிடென்ட். ஸோ எப்பயுமே தன்னம்பிக்கையோடு இருக்கிறது மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படிங்கிற இடத்துல நம்மளை நாமே இழந்துருவோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்குவோம். ஓவர் கான்ஃபிடென்ட்டு, ஓவர் ஸ்மார்ட்டு அந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டு, நம்ம இல்லை அப்படின்னா அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு நிச்சயமாக வேற ஒருத்தர் இருப்பாங்க. அதான் உலகம். நம்மளுக்காகவே இந்த உலகம் படைக்கப்பட்டது கிடையாது. ஸோ எதையுமே நமக்காக மட்டும்தான் இருக்குது, நம்மளால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற over thinking, over confidence, over smart வேலையெல்லாம் மறந்துட்டு நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத தெளிவாக டிஃபைன் பண்ணி ஒரு தன்னம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை பயணிக்கும் பொழுது பல பல விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியும். ஓகே, மறுபடியும் வேறொரு வீடியோ சந்திக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டாடா.